Hi hello friend hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு போகிறோம் நம்ம. அதை வந்து ஒரு ட்ராவல் விலாக் போகிறத வந்து நாங்கள் எப்படி போகிறோம், என்ன பண்ணுறோன்றதை உங்கள்கிட்ட நான் காமிக்க போகிறேன். வாங்க நீங்களும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ தெளிவாக புரியும்.
இப்போ கிளம்புறோன்னு சொல்லியாச்சு. எந்த கோயில்னு பார்க்கலாமா? இது சிறுவாபுரி முருகன் கோயிலும் ஆண்டாள் குப்பம் முருகன் கோயில், ரெண்டு கோயிலுக்கு தான் போகிறோம். போகிற வழியில் அப்படியே ஒரு டீ சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நீங்கள் எங்கே இருக்குன்னு கேட்பீங்க, ஆண்டாள் குப்பம் முருகன் கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சிறுவாபுரி போகிற வழியிலையே அந்த பொன்னேரி போகிற லே ரைட்டு, இங்கேருந்து நம்ம போகும்போது ரைட் எடுக்கணும், சிக்னல் இருக்கும், அங்கே தான் ஆண்டார் குப்பம். நீங்கள் மேப் போட்டால் கூட காட்டும் உங்களுக்கு. இப்போ என்ட்ரன்ஸ்லேயே இந்த மாதிரி உங்களுக்கு ஆர்ச் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா கடைசியில் ஒரு அரச மரத்து பிள்ளையார் இருப்பார். அந்த அரச மரத்து பிள்ளையாரை ரைட் எடுத்தீங்கன்னா ரைட்டு திரும்பி லெஃப்ட்டு திரும்பினா கோயில். இதாங்க லொக்கேஷன். நீங்கள் மேப் போட்டாலும் காட்டும். நீங்கள் எல்லோரும் போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்தா நம்ம சொன்னோம்ல அரச மரத்து பிள்ளையார், அவர் தான் இவர். அப்படியே ரைட்டு ரைட் எடுத்து லெஃப்ட்டு திரும்பினா கோயில். இப்போ கோயிலில் போயிட்டு பூவெலாம் வாங்கிட்டு போய் கோயிலில் போய் விளக்கு போட்டு, அங்கே அப்படியே நம்ம கோயிலுக்கு என்ட்ரன்ஸில் போகும்போது ரைட் சைடு ஒரு பிள்ளையார் இருப்பார். அவருக்கு போய் ஒரு தோப்பு கரணத்தை போட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அவரை சுற்றி வந்துட்டு அப்புறம் என்ட்ரன்ஸில் போய் விளக்கு போடுற இடம் இருக்குது, விளக்கெல்லாம் போட்டுட்டு உள்ளே போய் சாமி பார்த்துட்டு வரலாம் வாங்க.
ஸ்மைல் இந்தாங்க, இந்த இது பண்ணுங்க.
இப்போ நம்ம பார்த்தோம்ல முருகர், அவர் வந்து செவ்வாய்க்கிழமை ஆனால் இப்படி தான் நம்மளுக்கு வந்து அலங்காரம் பண்ணி முன்னாடி வச்சுருப்பாங்க. நம்ம செவ்வாய்க்கிழமை போனால் நம்ம பார்க்கலாம் இந்த மாதிரி முருகன் நல்லா அலங்காரம் பண்ணி உள்ள ஒரு டைம் உள்ளே வச்சுருப்பாங்க. ஊஞ்சல்லாம் ஊஞ்சல் மேலே வச்சுருப்பாங்க. இன்றைக்கி என்னமோ வெளியே வச்சுருக்காங்க. செவ்வாய் செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக வாங்க, நீங்களும் எல்லாருமே ஒரு டைம் ஆண்டாள் குப்பம் போயிட்டு வாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம சாமிலாம் கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம எங்கே போகிறோம்னா சிறுவாபுரி போகிறோம். சிறுவாபுரி இங்கேருந்து ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும், அதுக்கு மேலாம் இருக்காது. எல்லோரும் கோபுரத்தை தரிசனம் பண்ணிக்கோங்க. இதுதான் ஆண்டார்குப்பம் முருகன் கோயில் கோபுரம். கிளம்பியாச்சு. இது அந்த சைடு போகும்போதே வில் எல்லாமே பச்சை பசேர்னு தான் இருக்குது. ஏரியாவே ஏரியா செம்ம சூப்பராக இருக்குது. அப்படியே கிளைமேட் ஒரு மாதிரி ஜில்லுன்னு இருக்குது. யார் யார் ஊரில் அந்த மாதிரி இருக்குன்னு கமெண்ட்.
இப்போ இந்த பைபாஸில் பஸ் நிற்கிறத பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இப்போல்லாம் செவ்வாய்க்கிழமை நீங்கள் போனீங்கன்னா பைக்கு சின்ன ஆட்டோ போனால் மட்டும்தான் உள்ளே போக முடியும். அப்படி இல்லைன்னா கார்லலாம் வந்தீங்கன்னா காரை பைபாஸ்லேயே நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு மினி பஸ் கிடைக்கும். இந்த மினி பஸ்ஸில் ஒரு ஆளுக்கு பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா கோயில் வாசல்லே போய் விட்ருவாங்க. செவ்வாய்க்கிழமை காரில் வந்தால் பைபாஸ்லேயே காரை விட்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அந்த மினி பஸ்ஸில் தான் போகணும். அதே மாதிரி கரெக்டாக எட்டு முப்பதுக்குள்ளே நடையை சாத்திடுறாங்க. கோயிலுக்கு வரவங்க எட்டு மணிக்குள்ளே கோயில் நைட்டு நைட்டு எட்டு மணிக்குள்ளே கோயிலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு வந்துட்டு கோபுரத்தெல்லாம் தரிசனம் பண்ணிக்கிட்டு கோபுரத்தை சாமி கும்பிட்டுட்டு ரைட்டில் ஒரு வீட்டு மேலே மயில், அது டெய்லி வருதுன்றாங்க. நான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக பார்ப்பேன். நீங்களும் போனீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. இது எங்கன்னா சிறுவாபுரி முருகன் கோயிலில் முருகன் ஒரு மயில் அங்கே நின்றுக்கிட்டே தான் இருக்குது பாருங்கள். அதுவும் வீட்டு மேலே எல்லாமே அந்த முருகப்பெருமான் அருள் தான். அப்படியே போய் சிறுவாபுரி முருகன் கோயிலில் ஒரு விளக்கை போட்டுட்டு அங்கே வந்து என்ன பண்ணுவாங்க, விளக்கு போட்டு இதுக்கு விளக்கு போடுறதுக்குன்னு பின்னாடி கோயிலுக்கு லெஃப்டில் ஒரு இடம் இருக்குது. அங்கே போய் விளக்கு போட்டு இந்த மாதிரி ஆறு கல் வச்சு வீடு கட்டி விளக்கு போட்டு வந்தாங்கன்னா கட்டாயம், அதாவது ஆறு வாரம் தொயந்து வந்து இந்த மாதிரி வீடு கட்டினா கட்டாயம் முருகப்பெருமான் வீடு கண்டிப்பாக கொடுப்பாருன்றது ஐதீகம். உண்மைதான், நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதான் மரகத மயில், முருகப்பெருமானுடைய மரம். அப்படியே கோயிலுக்கு பின்னாடி, அதாவது இது பிள்ளையாருக்கு லெஃப்டில், அங்கேயும் இப்படி இந்த மாதிரி விளக்கு போடுறாங்க, தொட்டில் கட்டுறாங்க, எல்லாமே பண்ணுவாங்க அங்கேயும். இங்கேயும் பாருங்கள் வீடு கட்டியிருக்காங்க பாருங்களேன். அப்படியே கோயிலை சுற்றி வந்துட்டு பின்னாடி வந்து இவர் இருப்பார், அவர் பேர் என்னது, ஆதி மூலவர். அவரே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் இதெல்லாம் ஸ்தல வரலாறு. அங்கே அந்த கோட் அந்த சைடில் இருக்கும், நீங்கள் போனீங்கன்னா பாருங்கள். இந்த பக்கத்தில் வருது பாருங்கள் திருப்புகழ், நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள், அண்டர்பதி குடியேற. அங்கே இதை போயிட்டு அங்கே படிச்சுட்டு செவ்வாய்க்கிழமை போனீங்கன்னா கண்டிப்பாக இதை படிக்க முடிஞ்சால் படிச்சுட்டு வாங்க. இது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கூடுதல் பலனை தரும். அதே மாதிரி வீடு கொடுத்துருவாரு முருகன், வீடு கொடுத்துருவாரு. சும்மா வீட்டில் படுத்துட்டாலாம் வீடு கொடுக்க மாட்டார். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும், என் கையில் காசுலாம் இருக்குது, ஆனால் எனக்கு வீடே அமைய மாட்டேதுன்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயமாக வீடு கிடைக்கும். அதை விட்டுட்டு வீட்டில் படுத்துக்கிட்டுலாம் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அதையும் கேட்பீங்க, அதுக்காகவே நான் சொல்லிட்டேன். இது எல்லாமே உங்களுக்கு படிக்க தெரிலனா பரவாயில்ல, இதை போய் ஒரு டைம் வாசிச்சுட்டு வாங்க, இல்லைன்னா கண்ணால் கூட பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு இருந்தாலும் கூட அது ஒரு பலன் தான். படிக்க தெரியாதவங்களா இருப்பீங்க, பார்த்துட்டு வந்தால் கூட போதும். அப்புறம் அங்கே பிரசாதம்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் வாங்கிலாம் சாப்பிட்டுட்டு சாமிலாம் கும்பிட்டு கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்துட்டு அமைதியாக அவங்க கொடுக்குற பிரசாதத்தை எல்லாத்தையும் நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டு பாருங்களேன், என் பின்னாடி ஒருத்தர் கடல மிட்டாய் கொடுப்பாரு பாருங்க. அப்படி தான் உங்களால் சாக்லேட் கூட வாங்கி கொடுக்குறாங்க. செஞ்சு தான் இதுதான் செஞ்சு கொண்டு போகணும்லாம் கிடையாது. ஆறு வாரம் தொயந்து போயிட்டு ஒரு பாக்கெட் சாக்லேட் கூட வாங்கி கொடுக்கலாங்க. அப்படியே வந்துட்டு முன்னாடி கொடிமரத்து முன்னாடி நம்ம வேண்டுதலை வச்சுட்டு முருகருக்கு ஒரு டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு ஒரு நன்றியும் சொல்லிட்டு, ஏன்னா இது எனக்கு அஞ்சாவது வாரம், அதனால் நன்றி சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கொடிமரத்து முன்னாடி விழுந்து சாமிலாம் கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. என் வீடியோ இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாருங்கள், எட்டு முப்பதுக்கு நடையை சாற்றப்படும். ஒரு நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னு போனோம்னாலும் போலீஸ்காரங்க நம்மளை உள்ளே விட மாட்டாங்க. அதனால் எட் அதனால் நம்ம எட்டு மணிக்குள்ளே சா கோயிலில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. டாட்டா.
அப்படியே வெளியே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.